Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு பொரியல் செம்மையாக செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிற வெங்காயத்தை நீட்டாக தோலை சீவிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். நீட்டாக இந்த மாதிரி தோலை சீவிட்டு நீட்டாக எடுத்து ஒவ்வொன்றா வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முழுக்க முழுக்க எண்ணெயிலே அப்படியே பொரிஞ்சு அப்படியே செம்ம டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது அதுக்கான பூண்டை வந்து தோல் இந்த மாதிரி நீக்கிட்டு பூண்டை தனியாக எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக நீட்டாக தோலை உரிச்சிட்டு எடுத்து எடுத்து வச்சிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் ரெண்டு எனக்கு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க தண்ணியில் இந்த மாதிரி விட்டு கழுவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக கழுவிக்கணும். நீட்டாக இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா நீட்டாக நறுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே நீட்டாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான எல்லாத்தையும் பிளேட்டில் ஒரு ஓரமாக நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக பொறுமையாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுட்டு நறுக்குனதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்க உருளைக்கிழங்க ரெண்டாக கட் பண்ணி பொடி பொடியாக இந்த மாதிரி சைஸுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக நறுக்கி பொடி பொடியாக வச்சுக்கணும். எல்லா உருளைக்கிழங்கையும் நறுக்கியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தேவையான உருளைக்கிழங்கு, பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் இது மூன்றும் தேவை. இதுக்காக நம்ம இதை அழகாக நறுக்கிக்கிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை தூக்கி மேலே சட்டியை மேலே வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கிறோம். சட்டி லைட்டாக சூடுனதுக்கப்புறம் எண்ணெய் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டதுக்கப்புறம் கடுகு கடலப்பருப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு கடலப்பருப்பு போட்டு நல்லா அது பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி நீட்டாக கடுகு கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரும். நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை இதில் ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வாய்வு இருக்கனால பூண்டு போட்டோம்னா உடம்பு வாய்வு க இது பண்ணிடும். அதுக்காக உருளைக்கிழங்கு நல்லா சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா வணக்கி விடணும். நீட்டாக இந்த மாதிரி வணக்கி விட்டுறணும். அப்படியே நீட்டாக பொன்னிறமாக வணங்க ஆரம்பிச்சிடும்.
இந்த மாதிரி நீட்டாக வணங்கினோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணி நல்லா அதையும் வணக்கி விட்டுணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வணக்கிட்டணும். அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் மறுபடியும் வணக்கி விட்டுணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம், தூள் உப்பு. நல்லா அதை வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வணக்கிக்கிறோம். நமக்கு தேவையான இன்னும் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ணோம்னா மாவு மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு சிக்கன் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிங்கன்னா நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டிங்கன்னா பெருங்காயத்தூள் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருமையான சுவையான டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மல்லித்தழை தூவி அப்படியே எடுத்தோம்னா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் Thamim lovely.